Hi, I'm your Krishna. Daily one G K from newspaper பகுதியில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இந்தியாவின் மிக நீளமான கண்ணாடி நடைபாலத்தை தான் இன்னைக்கு நம்ம ஜிகேவா பார்க்க போறோம். இதுதான் இந்தியாவின் மிக நீளமான கண்ணாடி நடைபாலம். இது ஆந்திர மாநிலத்துல விசாகப்பட்டினத்தில் உள்ளது. ஸ்கைவாக் என்று அழைக்கப்படும் இந்த கண்ணாடி நடைபாலம் விசாகப்பட்டினத்தில் மனதை கவரும் கைலாசகிரி மலை உச்சியில் அமைந்துள்ளது. கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஆயிரம் அடி உயரத்தில் ஐம்பத்தைந்து மீட்டர் நீளத்தில் கேண்டிவிலர் பாலமாக இது கட்டப்பட்டுள்ளது. இந்த பாலத்தின் கண்ணாடிகள் ஜெர்மனியிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டுள்ளன. நாற்பது மில்லிமீட்டர் தடிமன் கொண்ட உயர்தர மூன்று அடுக்கு கண்ணாடி இது. நாற்பது டன் வலுவூட்டப்பட்ட எஃகு இதில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த அமைப்பு மணிக்கு இருநூத்தி ஐம்பது மீட்டர் வேகத்தில் வீசும் புயல் மற்றும் சூறாவளி காற்றை தாங்கக்கூடியது. பொறியியல் அற்புதமாக இந்த பாலம் கருதப்படுகிறது. இந்த பாலம் கிழக்கு கிழக்கு தொடர்ச்சி மலைகளின் பிரமிக்க வைக்கும் அழகை மட்டுமின்றி வங்காள விரிகுடா மற்றும் விசாகப்பட்டினம் நகரின் ரம்மியமான காட்சிகளையும் பார்வையாளர்களுக்கு அளிக்கிறது. விசாகப்பட்டினம் எம்பி ஸ்ரீ பரத் அவர்கள் இந்த பாலத்தை நேற்று, அதாவது டிசம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல திறந்து வைத்தார். தினமும் காலை எட்டு மணியிலிருந்து இரவு ஒன்பது மணி வரை பொதுமக்கள் இந்த பாலத்தை பாலத்தை கண்டுகளிக்கலாம் என்று கூறுகின்றனர். நாமும் விரைவில் இந்த பாலத்தை நேரில் போய் கண்டுகளிக்கலாம். நன்றி.